வணக்கம் மக்களே, நான் உங்கள் பகலவன். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், இந்தியாவில் ரொம்ப பிரபலமான கேம்னாக்கா அது கண்டிப்பாக கிரிக்கெட் அப்படி தான் சொல்லுவாங்க. இந்தியாவோட நேஷ்னல் கேம் அப்படிங்கிறது ஹாக்கியாக இருந்தாலும் கூட கிரிக்கெட் கிரேசி கண்ட்ரியாக இந்தியா இருக்குது. ஆனால் உங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம் என்னன்னாக்கா, முதல் முதல்ல கிரிக்கெட் மேட்ச், இன்டர்நேஷ்னல் மேட்ச் நடந்தது எங்கன்னு கேட்டிங்கன்னா ஆச்சரியப்படுவீங்க, USA ல. ஆமாம், இப்போ T20 world cup நடந்துக்கிட்டு இருக்கு இல்லையா, 2024 வேர்ல்டு கப். அதில் சூப்பர் 8 தகுதிக்கு USA வந்து குவாலிஃபை ஆயிடுச்சு. ஆனால் USA ல கிரிக்கெட்டை வந்து பிரபலப்படுத்தணுங்கிற நோக்கத்தில் அங்கே வென்யூவாக கோ ஹோஸ்ட் பண்ணுறாங்க வெஸ்ட் இண்டீஸோட. ஆனால் ஒரு காலகட்டத்தில் USA ல கிரிக்கெட் அப்படிங்கிறது மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி கோல் வச்சிருந்தது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சுக்க போகிறோம். பிரிட்டிஷ் வந்து நார்த் அமெரிக்காவில் காலனைஸ் பண்ணும்போது 17வது நூற்றாண்டில் கிரிக்கெட் அப்படிங்கிறது பிரபலமடைய ஆரம்பிக்குது. அதனால தான் அந்த 19வது நூற்றாண்டில் கிரிக்கெட் மேட்ச், இன்டர்நேஷ்னல் மேட்ச்சு USA ல நடக்கிறதுக்கு முக்கியமான காரணமாக இருக்குது. அது கிரிக்கெட்டோட கோல்டன் எரான்னு கூட சொல்லி சொல்கிறாங்க. ஒரு மாடர்ன் டீம் ஸ்போர்ட்னாக்கா USA ல கிரிக்கெட்டு தான் வந்து முதல்ல இருந்தது. அதுக்கப்புறம் தான் baseball, football, basket ball, golf கூட வந்து பார்த்திங்கனாக்கா அதுக்கப்புறம் தான் மிகப்பெரிய ரோல் இம்பேக்ட் அங்கே ஆச்சு. ஜார்ஜ் பி கிர்ஷ் அப்படிங்கிற ஒரு ஸ்போர்ட்ஸ் ஹிஸ்டாரியன், அவர் மேன்ஹட்டன் காலேஜில் 1984இல் ஒரு பேப்பர் வந்து போடுறாரு அமெரிக்கன் கிரிக்கெட்டை பற்றி. அங்கே சிவில் வார் நடக்கிறதுக்கு முன்னாடி அவ்வளவு கிளப்ஸ் வந்து இருந்துச்சு அமெரிக்காவில் அப்படிங்கிறத அவங்க பதிவு பண்ணுறாரு. அது ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயமா எனக்கு பட்டுச்சு. இந்த 17வது நூற்றாண்டில் நார்த் அமெரிக்காவில் பிரிட்டிஷ் வந்து காலனைஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லி சொன்னாலே, அப்போ எது எவிடன்ஸாக எடுத்து அவர் வந்து கோட் பண்ணுறாருனாக்கா, 1709இல் வில்லியம் பேர்ட் டூ அப்படிங்கிறவருடைய டைரி குறிப்பில் அன்னைக்கு குறிப்பாக மே 6ஆம் தேதி அன்னைக்கு காலையில் 6 மணிக்கு எழுந்து அவர் கிரிக்கெட் விளையாண்டதை பதிவு பண்ணியிருக்கார். அது ஒரு ஆதாரமாக இருக்குது. அதுக்கப்புறம் 1751இல் நியூயார்க் கெசட், அதுக்கப்புறம் வீக்லி போஸ்ட் பாய் அப்படிங்கிற ரெண்டு நியூஸ் பேப்பரில் இந்த கிரிக்கெட் மேட்ச் அப்படிங்கிறது நார்த் அமெரிக்காவில் விளையாண்டதை வந்து பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அது லண்டன்லேருந்து வந்த டீமும் நியூயார்க் சிட்டிக்கும் இடைப்பட்டதாக நடந்தது அப்படிங்கிறத பதிவு பண்ணியிருக்காங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. அதுக்கப்புறம் பிரிட்டிஷ் காலனைஸ்டு வந்து பண்ணதில் 1700உடைய மிடில் வந்து கிரிக்கெட் வந்து ரொம்ப பிரபலம் அடைய ஆரம்பிக்குது. அப்புறம் வெவ்வேறு மாகாணங்களோட கிரிக்கெட் வந்து விளையாட ஆரம்பிக்கிறாங்க. அதில் வெர்ஜீனியா அண்ட் பென்சில்வேனியா அப்படிங்கிறது ரெண்டு மாகாணத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கப்பட்டுச்சு. ஏன்னா அங்கே தான் மேட்சஸ் வந்து நடந்தது. அப்புறமா 1783க்கு அப்புறமா அமெரிக்கன் ரெவல்யூஷன் வந்து முடியுது. அப்புறம் முடிஞ்சதுக்கு அப்புறமா பிரிட்டிஷ் என்னென்ன விஷயத்துலலாம் ரொம்ப ரொம்ப ஆர்வம் காட்டினாங்களோ அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அமெரிக்கர்களும் வெறுக்க ஆரம்பிச்சாங்க, ஒதுக்க ஆரம்பிச்சாங்க. அதில் ஒன்று தான் கிரிக்கெட்.
பிரிட்டிஷ் வந்து பாருங்கள், மிட் ஆஃப் 1800s, 1800களோட மிட்ல வந்து பார்த்தீங்கன்னாக்கா 22 ஸ்டேட்டில் விளையாடப்பட்டிருக்கு. மொத்தமாக உங்களுக்கு தெரியும், அமெரிக்காவில் 50 ஸ்டேட் அப்படிங்கிறது 22 மாகாணங்களில் வந்து விளையாடப்பட்டிருக்கு கிரிக்கெட் அப்படிங்கிறது. நிறையா ஸ்கூல்ஸ் அண்ட் யூனிவர்சிட்டிஸில் வந்து போட்டி போட்டுக்கிட்டு கிரிக்கெட் வந்து சொல்லிக் கொடுக்குறதுலையும் விளையாடுறதுலையும் ஆர்வம் காட்டிட்டு இருந்தாங்க USA ல. அது முக்கியமான இன்ஸ்டிடியூஷனாக இருக்கிறது Harvard College and University of Pennsylvania. இந்த ரெண்டும் வந்து கிரிக்கெட்டை ரொம்ப அத்லெட்டிக் ப்ரோக்ராமாக வந்து அவங்க கருதுனாங்க. அதனால தான் அந்த 19வது நூற்றாண்டுன்னு நான் சொல்ல வந்து ரொம்ப கிரிக்கெட்டோட கோல்டன் எராவாக இருந்தது USA. அதுக்கப்புறமா இந்த நியூயார்க் உடைய சென்ட் ஜார்ஜ் கிரிக்கெட் கிளப் அப்படிங்கிறது 1839 வந்து அங்கே தொடங்கப்படுது. அதுக்கப்புறமா பிலேடெபியாஸ் யூனியன் கிளப் அப்படிங்கிறது அதுவும் ஒரு கிரிக்கெட் கிளப், அது 1843 வந்து அங்கே தொடங்கப்படுது. அதுக்கப்புறமா 1850களில் பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட 20 ஆர்கனைசேஷன் வந்து கிளப்ஸ் வந்து அங்கே ஃபார்ம் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஆச்சரியப்படுங்க, 500 பிளேயர்ஸ் கிட்டக்க கிரிக்கெட் பிளேயர்ஸ் ஆக்டிவாக வந்து மேட்சஸில் அவங்கள ஈடுபட்டு இருந்தாங்க. அதோட தாக்கம் தான் 1844 முதல்ல இன்டர்நேஷ்னல் மேட்ச் அப்படிங்கிறது USA ல நடந்துச்சு. அது எங்கே நடந்தது அப்படின்னாக்கா பிட்வீன் USA அண்ட் கனடா, நியூயார்க்கில் எக்ஸாக்டாக நடந்துச்சு. அந்த இது மூலியமா நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம்னாக்கா USA க்கு ஒரு மிகப்பெரிய கனெக்ஷன் வந்து இருக்கு கிரிக்கெட்டோட. நம்ம நினைக்கிற மாதிரி ரொம்ப அது வந்து கத்து ஊட்டி டீம் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்க முடியாது. இப்போ நடைமுறையில் நடந்துகிட்டு இருக்கிற மேட்சஸ் வந்து இந்தியாவிலேருந்து போய் குடியேறினவர்களும் அப்புறம் ஆப்பிரிக்காலேருந்து வந்து போய் குடியேறினவங்களும் வந்து USA க்கு ரெப்ரசன்ட் பண்ணி விளையாண்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன் நியூசிலாந்தோட ரிட்டையர் ஆன பிளேயர் கூட போய் அங்கே விளையாடுற கூத்தெல்லாம் வந்து நடக்குதுன்னு வச்சுங்களேன். ஆனால் அப்போல்லாம் வந்து ஒரிஜினல் அமெரிக்கன்ஸ் வந்து விளையாண்டுருக்காங்க. ஸோ அதனால தான் இப்போ வேடிக்கையாக மேட்ச் வந்து இந்தியாவுக்கும் USA க்கும் நடந்தபோது ஆதார் கார்டை ஹோல்ட் பண்ணுற இந்தியன்ஸும் க்ரீன் கார்டு ஹோல்ட் பண்ணுற இந்தியன்ஸ் நடுவில் மேட்ச் நடக்குதுன்னு அப்படின்னு விளையாட்டாக வந்து ட்ரோல் பண்ணாங்க. ஸோ இந்த பிலடெல்பியா கிரிக்கெட் கிளப் வந்து 1854 வந்து ரிஜிஸ்டர் பண்ணப்படுது. அதுதான் உள்ளதுலேயே வந்து USA ல ஓல்டஸ்ட் கிரிக்கெட் கிளப்பாக வந்து பார்க்கப்படுது. அதில் அந்த மேட்ச் வந்து அங்கே நடந்ததுனாக்கா ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து கூடுற அளவுக்கு ரொம்ப பிரபலம் வாய்ந்து இருந்தது. அதுக்கப்புறமா 1865 வந்து அமெரிக்கன் சிவில் வார் வந்து முடிஞ்சதுக்கப்புறமா மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை வந்து அங்கே ஏற்படுத்துது. ஏன்னா 1861லேருந்து 1865 வரைக்கும் சிவில் வார் வந்து நடந்துச்சு. அது ஏன் ரொம்ப மிகப்பெரிய தாக்கத்தை வந்து ஏற்படுத்துச்சுனாக்கா, யார் யாரெல்லாம் வந்து கிரிக்கெட் கிளப்பை ரெப்ரசன்ட் பண்ணி, நான் சொன்னேன் இல்லையா, 500 பேர் கிட்டக்க ஆக்டிவான கிரிக்கெட் பிளேயர்ஸ்லாம் வந்து கிளப்பில் ஈடுபடுத்திட்டு விளையாண்டுட்டு இருந்தாங்கன்னு. அவங்கள பெரும்பாலான மக்கள் வந்து அமெரிக்கா சப்போர்ட் பண்ணி போர் புரிய வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வந்து ஏற்படுது. அதில் நிறையா பேர் இறந்துட்டாங்க. அப்போது கிரிக்கெட்டர்ஸ் நிறையா பேர் இறந்தது ஒரு முக்கியமான ஒரு காரணம். கிரிக்கெட் வந்து அதில் அவங்களுடைய இன்ட்ரெஸ்டில் குறைஞ்சது, அது மிகப்பெரிய இழப்பாகவும் ஆயிடுச்சு.
அதுக்கப்புறமா இன்னொரு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி பிரிட்டிஷுக்கு என்னென்னலாம் விஷயத்தில் வந்து ஈடுபாடு இருந்ததோ அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஒதுக்கவும் வெறுக்கவும் ஆரம்பித்தாங்க அமெரிக்கர்கள். அப்படி தான் இந்த கிரிக்கெட் அப்படிங்கிற ஒரு விஷயமும். அப்போ தான் அந்த பேஸ்பாலுங்கிறது புதுசாக வந்து நுழையுது. இந்த கிரிக்கெட்டுக்கு ஏன் வந்து அதிகமாக முக்கியத்துவம் தராமல் பேஸ்பாலுக்கு வந்து முக்கியத்துவம் தந்தாங்கனாக்கா, கிரிக்கெட்டில் நிறையா உபகரணங்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு பெர்ஃபெக்டான ஒரு பிட்ச் அப்படிங்கிறது வேணும் கிரிக்கெட்டுக்கு. ஆனால் பேஸ்பாலுக்கு அப்படி அதிகமாக வந்து தேவைப்படலை. அதை விட ஒரு கம்மியான ஸ்பேஸ் இருந்தால் போதும், அதோட கம்மியான உபகரணங்கள் இருந்தால் போதும் பேஸ்பால் விளையாடுறதுக்கு. அதை விட கம்மியான எண்ணிக்கையில் பிளேயர்ஸ் இருந்தாலும் போதும் கிரிக்கெட்டை கம்பேர் பண்ணும்போது பேஸ்பாலுக்கு. ஸோ இதெல்லாம் விஷயம் ரொம்ப ஏதுவாக அமைஞ்சதுனால கிரிக்கெட்டுங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக ஆர்வம் வந்து கம்மியாக ஆரம்பிச்சது. பேஸ்பாலுக்கு அதிகமான சப்போர்ட்டு உருவாக ஆரம்பிச்சதுக்கு முக்கியமான ஒரு காரணமாக இருக்குது. இப்படி தான் வந்து கல்ச்சுரல் அட்வான்டேஜாகவும் இம்பேக்டாகவும் அமெரிக்காவில் பேஸ்பால் வந்து நுழைஞ்சதுக்கு முக்கியமான ஒரு காரணமே. ஆனால் ஜான் பாட்டான் கிங் அப்படிங்கிற ஒரு பிளேயர் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்விங் பவுலர். அவர் கிங் ஆஃப் ஸ்விங் அப்படிங்கிறது போட்டப்பட்டிருக்காங்க. அமெரிக்காவில் ரொம்ப பிரபலமான ஒரு பிளேயர் அவர். அவர் 1870களில் வந்து ரொம்ப பிரபலம் அடைய ஆரம்பித்தார். அவர் வந்து பிலிடாபியன்ஸை வந்து சப்போர்ட் பண்ணி இங்கிலாந்துக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும்லாம் வந்து போய் கிரிக்கெட்டை விளையாண்டு அங்கே மேட்சஸ்லாம் வந்து வின் பண்ணியிருக்காரு. ஸோ இப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய USA ல கிரிக்கெட்டுங்கிறது வரலாறாக இருந்திருக்கு. ஆனால் அந்த 20வது நூற்றாண்டுக்கு அப்புறமா மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை வந்து ஏற்படுத்தின கேம்ஸ்னு எடுத்துக்கிட்டிங்கனாக்கா ஃபுட்பால், அதுக்கப்புறமா பேஸ்கெட் பால். இதெல்லாம் வந்து ஏன் தனித்துவமாக இருக்குனாக்கா, இந்த கேமோட சாயல் எதுவுமே வந்து கிரிக்கெட்டை வந்து சம்மந்தப்படுத்தி இல்லாமல் ஒரு தனித்துவமாக இருக்கிறதுனால இது வந்து அங்கே கோல் வச்சு இருந்துச்சு. ஆனால் அந்த பேஸ்பால் அப்படிங்கிறது வந்து கிரிக்கெட்டை ஒற்றியே இருந்ததுனால அப்படியே அந்த கிரிக்கெட்டை வந்து ரீப்ளேஸ் பண்ணிச்சு பேஸ்பால். ஸோ இதுதான் வந்து முக்கியமான காரணம். ஆனால் கிரிக்கெட்டுங்கிறது இந்தியாவில் ரொம்ப பிரபலம் அடைஞ்சதுக்கான காரணம் என்ன அப்படின்னாக்கா, இந்தியாவை வந்து காலனைஸ் பண்ணுச்சு பிரிட்டன். ஆனால் நம்ம இந்தியன்ஸ் எப்படின்னாக்கா அவங்களுடைய கேமை நம்ம கற்றுக்கிட்டு நம்ம அவங்கள வந்து தோக்கடிக்கிறதுல ரொம்ப ஆர்வம் காட்டினாங்க அப்படின்னு நான் வந்து சொல்லுவேன். அதை கொஞ்சம் அதிகமாக கற்பனையை கலந்து ஒரு அழகிய வடிவமாக படமாக கொடுத்துருந்தாங்க. உங்களுக்கு தெரியும் நிச்சயமாக அது என்ன படம் அப்படிங்கிறது, அமீர்கான் நடித்த லகான்ங்கிற படம். கண்டிப்பாக அந்த படம் வந்து பாருங்கள், எனக்கு ரொம்ப பிடிச்ச படம். 3 மணி நேரம் கிட்டத்தட்ட அந்த படம். நானே 3 தடவை பார்த்துட்டேன் அந்த படம். ஸோ இப்படி கிரிக்கெட் அப்படிங்கிறது ரொம்ப பிரபலமான விளையாட்டு அப்படிங்கிறது இந்தியாவில் மட்டும் கிடையாது. ஒரு காலகட்டத்தில் USA ல இருந்தது. இப்போது அது திரும்பியும் பிரபலப்படுத்த வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறதுனால USA ங்கிறது இப்போதைக்கு கற்றுக்குட்டி டீமாக இருக்குது. சூப்பர் 8ல் குவாலிஃபை ஆகிருக்கு. பாகிஸ்தானில் வெளில அடித்து அனுப்பி விட்டுடுச்சு. அதுவும் ஏதோ ஒரு பர்டிகுலர் காலகட்டத்தில் ஆப்கானிஸ்தான் மாதிரி வளர்ந்து திரும்ப அப்புறம் பங்களாதேஷ் மாதிரி ஒரு டீமாக இன்னும் வளர்ந்து இந்தியாவை வந்து தோற்கடிக்கிறது சர்வசாதாரணமான ஒரு விஷயமா வந்து அமையறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம் USA எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுது வரப்போகிற காலங்களில் கிரிக்கெட்டில் அப்படிங்கிறத. ஸோ இன்றைக்கி ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் விளையாட்டு சார்ந்து, அதுவும் குறிப்பாக கிரிக்கெட் சார்ந்து தெரிஞ்சிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். மீண்டும் ஒரு நாள் ஒரு நல்ல வீடியோவில் நம்ம நிறைய விஷயங்களை கற்றுக்கலாம்னு நான் நினைக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெற்றுக் கொள்வது உங்கள் பகலவன். நன்றி, வணக்கம்.